குலுங்க செல்ல குழந்தையின் வருகைக்கான இந்நாள். கைகளில் வளையல்கள் கலகலவென இசைக்க காதினில் விழுகின்ற சுபமான நாதம் மனதில் நிரம்பிய அத்தனை ஆசைகளும் மங்களமாய் நிறைவேறும் இனியதோர் வேளை. தாயாகும் பாக்கியம் தலை சிறந்து ஒளிர தங்கமே உனக்கு ஒரு தாலாட்டு என்று அன்பான கணவரும் ஆசையாய் சுற்றமும் வணங்கிட வாழ்த்திட அழகாய் அமைந்த இவ்விழா பிறக்க போகும் செல்ல கண்மணிக்கு பெருமைகள் யாவும் வந்து சேரட்டும். நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் நிம்மதியான வாழ்வு நிலைத்திட வாழ்த்துகிறோம் நாங்கள். ஸ்ரீ ஸ்ருதி லயபாவ இசை பயிலகம் சார்பிலும் எங்கள் குரு சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தானநானே தானநானே. ஆரிராரோ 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 ஆரிராரோ. சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலுங்கு வைத்து வளையல் பூட்டி பூச்சூடினார். சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலுங்கு வைத்து வளையல் பூச்சூடல் செய்தார். பச்சை வளையல் பவள வளையல் முத்து வளையல் மஞ்சளுடன் நீல வளையல் பட்டு வளையல் கருப்பு வளையல் சிவப்பு வளையல் கங்கணங்களும் தங்க வளையல் கல் பதித்த வைர வளையலும் தங்க வளையல் கல் பதித்த வைர வளையலும். ஆரிராரோ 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 ஆரிராரோ. மல்லி முல்லை இருவாச்சி சாதி சம்மங்கி மறிக்கொழுந்தும் ரோஜாவும் செண்பகப்பூவும் சரசரமாய் கோர்த்து தலையில் சூட்டிவிட்டன. காப்பு கொலுசும் கை நிறைய அடுக்கி மகிழ்ந்தன. மல்லி முல்லை இருவாச்சி சாதி சம்மங்கி மறிக்கொழுந்தும் ரோஜாவும் செண்பகப்பூவும் சரசரமாய் கோர்த்து தலையில் சூட்டிவிட்டன. காப்பும் கொலுசும் கை நிறைய அடுக்கி மகிழ்ந்தன. என்ன வேணும் ஏது வேணும் எங்கள் அக்காவே, இக்கணமே செய்து தருவோம் எங்கள் அக்காவே. சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நன்கு வைத்து வளையல் பூட்டி பூச்சூடல் செய்தார். கூடி காத்தவராய சுவாமி துணையுடன் முடி கொண்டான் காத்தாயி அம்மன் இருவர் துணையுடன். சேத்தங்குடி காத்தவராய சுவாமி துணையுடன் முடி கொண்டான் காத்தாயி அம்மன் இருவர் துணையுடன். சௌபாகியவதி ரேணுகாதேவி முகேஷ் அவர்களின் சந்ததி தொடரட்டும், ஆனந்தம் பெருகட்டும், ஆனந்தம் ஆனந்தமாய். சௌபாகியவதி ரேணுகாதேவி முகேஷ் அவர்களின் சந்ததி தொடரட்டும், ஆனந்தம் பெருகட்டும், ஆனந்தம் ஆனந்தமாய். சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலுங்கு வைத்து வளையல் பூட்டி பூச்சூடல் செய்தார். வண்ண வண்ணமாய் எண்ணங்கள் நிறைய பெரியோர் மனதிலே மகிழ்ச்சி பொங்கி ஆனந்தம் பெருகி வாழ்த்து சொல்கின்றனர். வண்ண வண்ணமாய் எண்ணங்கள் நிறைய பெரியோர் மனதிலே மகிழ்ச்சி பொங்கி ஆனந்தம் பெருகி வாழ்த்து சொல்கின்றனர். இத்தனையும் ஆன பின்னே 10ஆம் மாதத்தில் இவர் முத்து போலே பிள்ளைதனை பெற்று தருவாரே. ஊரை கூட்டி பெயரை சூட்டி தொட்டில் போடணும். இவர் மாமனாரும் மாமியாரும் பார்த்து மகிழணும். இத்தனையும் ஆன பின்னே 10ஆம் மாதத்தில் இவர் முத்து போலே பிள்ளைதனை பெற்று தருவாரே. ஊரை கூட்டி பெயரை சூட்டி தொட்டில் போடணும். இவர் மாமனாரும் மாமியாரும் பார்த்து மகிழணும். கண்ணுக்குள்ளே மணியை போல கணவர் காத்திடணும். கண்ணுக்குள்ளே மணியை போல கணவர் காத்திடணும். சொந்த ஆரிராரோ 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 ஆரிராரோ. சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலுங்கு வைத்து வளையல் பூட்டி பூச்சூடினார். சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து வைத்து வளையல் பூச்சூடல் செய்தார். பச்சை வளையல், பவள வளையல், முத்து வளையல், மஞ்சளுடன் நீல வளையல், பட்டு வளையல், கருப்பு வளையல், சிவப்பு வளையல், கங்கணங்களும், தங்க வளையல், கல் பதித்த வைர வளையலும், தங்க வளையல், கல் பதித்த வைர வளையலும். ஆரிராரோ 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 ஆரிராரோ.